வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எரிவாயு விலை தொடர்பில் மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். நாட்டு மக்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புதிய தொலைபேசி எண். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கைது. விடுதியில் ஏற்பட்ட தகராறில் இளைஞன் படுகொலை. அனுரவின் முயற்சிக்கு தடை போடுகிறது அரசியலமைப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை குறைப்பதில் சிக்கல். தமிழர் பகுதியில் மதுபோதையில் குளத்தில் குதித்த குடும்பஸ்தர். அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி உயர்வு. கடவுச்சீட்டு வழங்கும் முறையில் ஏற்படவுள்ள மாற்றம், அரசு எடுத்துள்ள முடிவு. உலக சந்தையில் எரிவாயு விலைகள் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் பிப்ரவரி மாதத்தில் பொதுமக்களுக்கு மிகவும் மலிவு விலையில் எரிவாயுவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என லேப்ஸ் எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்திடும் நிகழ்வொன்றின் போது லேப்ஸ் எரிவாயு குழும தலைமை நிர்வாக அதிகாரி நிரோஷன் ஜெபேரிஸ் தெரிவித்துள்ளார். மேலும் கருத்துக்களை தெரிவித்த நிர்வாக அதிகாரி, லேப்ஸ் எரிவாயுவுக்கு எந்த பற்றாக்குறையும் இல்லை என்றும் தற்போது அம்பாந்தோட்டை முனையத்தில் 20,000 மெட்ரிக் டன் லேப்ஸ் எரிவாயு இருப்பதாகவும் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் ஜனவரி மாதம் லேப்ஸ் எரிவாயு விலை திருத்தம் மேற்கொள்ளப்படவில்லை என்பதுடன் இம்மாதத்தில் எரிவாயு விலையை பழைய விலை மட்டத்திலேயே தொடர நிறுவனம் தீர்மானித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மோட்டார் போக்குவரத்து துறை இலங்கை மக்களுக்கு புதிய தொலைபேசி எண் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சேவைகளின் செயல்திறனை மேலும் மேம்படுத்தும் வகையில் வாட்ஸ்அப் மூலம் எழுத்து மூல புகார்களை பெற குறித்த தொலைபேசி எண் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. திணைக்களத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டிய மேல்முறையீடுகள் அல்லது எழுத்துப்பூர்வ முறைப்பாடுகளையும் குறித்த எண்ணிற்கு அனுப்பலாம் என மோட்டார் போக்குவரத்து ஆணையர் ஜெனரல் நிஷாந்த அனுருத்த வீரசிங்க தெரிவித்துள்ளார். 0714033300 என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் மூலம் குறித்த புகார்களை அனுப்பி வைக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் போலீஸ் உத்தியோகத்தர்களின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சற்று முன்னர் அனுராதபுரம் போலீசாரால் யாழ் சாவகச்சேரி நகராட்சி மன்றத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக குற்றவியல் வற்புறுத்தல் மற்றும் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்தல் ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அவிசாவளை வித்தியாலய மாவத்தை பகுதியில் உள்ள விடுதியொன்றில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இளைஞன் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக அவிசாவளை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் சூரியகந்த பிரதேசத்தைச் சேர்ந்த 24 வயதுடைய இளைஞன் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட இளைஞன் வேலைவாய்ப்பு காரணமாக 2 மாத காலமாக குறித்த விடுதியில் தற்காலிகமாக தங்கியிருப்பதாகவும் போலீஸ் விசாரணையில் இருந்து தெரியவந்துள்ளது. குறித்த இளைஞனுக்கும் விடுதியில் தங்கியிருந்த ஏனைய நபர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக குறித்த இளைஞனுக்கும் விடுதியில் தங்கியிருந்த ஏனைய நபர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை அவிசாவளை தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் மற்றும் வரப்பிரசாதங்களை குறைக்கும் அரசாங்கத்தின் நடவடிக்கைக்கு அரசியலமைப்பு தடையாக அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விவகாரத்தை ஆராய்வதற்காக அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட குழுவால் இந்த விடயம் அவதானிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது வாக்குறுதி அளித்தபடி தேவையற்ற செலவுகளை குறைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து ஆராய்ந்த குழுவினர் அரசியலமைப்பில் மாற்றங்களை ஏற்படுத்தாமல் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சில சலுகைகளை குறைக்க முடியாது என்ற முடிவுக்கு வந்துள்ளனர். அரசியலமைப்பின் 36வது பிரிவில் இது குறித்து சில விடயங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளதையும் அந்த குழுவினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். அரசியலமைப்பில் இந்த பிரிவுகளை மாற்றுவது பல காரணங்களினால் அரசாங்கத்திற்கு சவாலான விடயம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் ஜனாதிபதிகளுக்கான உரிமை சட்டத்தின்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வாடகைகளை வசூலிக்காமல் வீடுகளை வழங்க வேண்டும். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், அரசியலமைப்பின்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ஓய்வூதியம் போன்ற சில சலுகைகளை உடனடியாக ரத்து செய்ய முடியாது என தெரிவித்துள்ளார். எனினும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியங்களை கட்டுப்படுத்த முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் குளத்தில் குதித்த நபர் ஒருவர் காணாமல் போயுள்ளார். இச்சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. பெரியகுளம் பகுதியைச் சேர்ந்த 33 வயதுடைய இளம் குடும்பஸ்தரே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கிளிநொச்சி காவல் பிரிவிற்குட்பட்ட பெரியகுளம் பகுதியில் இன்றைய தினம் ஆலயத்தின் தீர்த்தோற்சவ நிகழ்வு நடைபெற்றது. மதுபோதையில் அப்பகுதிக்கு சென்ற நபர் ஒருவர் அங்குள்ள குளத்தில் பாய்ந்துள்ளார். சிலர் அவரை தூக்கி வெளியில் எடுத்த பொழுதும் மீண்டும் அவர் குளத்தில் பாய்ந்துள்ளார். குறித்த நபர் பல மணி நேரம் மேலே வராத நிலையில் அப்பகுதி இளைஞர்களால் தேடும் பணி முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதியானது இன்றைய தினம் சற்று உயர்ந்து காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் செலான் வங்கியில் அமெரிக்க டாலரின் வாங்கும் மற்றும் விற்பனை விகிதம் முறையே ரூபாய் 293.90 மற்றும் ரூபாய் 301.90 மாறாமல் உள்ளது. மக்கள் வங்கியில் அமெரிக்க டாலரின் கொள்முதல் மற்றும் விற்பனை விகிதங்கள் முறையே ரூபாய் 293.21 ரூபாய் 291.30 ரூபாய் 303.73 ரூபாய் 301.75 குறைந்துள்ளது. கொமர்ஷியல் வங்கியில் அமெரிக்க டாலரின் கொள்முதல் விகிதம் ரூபாய் 292.70 ரூபாய் 291.46 விற்பனை விகிதம் ரூபாய் 302.25 ரூபாவாக உயர்ந்து ரூபாய் 301 உயர்ந்துள்ளது. சம்பத் வங்கியில் அமெரிக்க டாலரின் கொள்முதல் மற்றும் விற்பனை விலைகள் முறையே ரூபாய் 294.50 293 ரூபாய் 302.50 301 குறைந்துள்ளது. கடவுச்சீட்டு பிரச்சினையை ஆராய்ந்து அதனை தீர்ப்பதற்கான பரிந்துரைகளை உருவாக்க நியமிக்கப்பட்ட குழு அதன் அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. குறித்த அறிக்கையானது பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை அடுத்த வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் பரிந்துரைகளின்படி கடவுச்சீட்டு வழங்குவதற்கான தற்போதைய நடைமுறையை மாற்றுவதா இல்லையா என்பது குறித்து முடிவு எடுக்கப்படும் எனவும் கூறப்படுகின்றது. இவ்வாறான பின்னணியில் தற்போது காணப்படும் கடவுச்சீட்டு நெருக்கடிக்கு பதிலளிக்கும் விதமாக விரைவான டெண்டர் முறைமையின் மூலம் 5 லட்சம் கடவுச்சீட்டுகளை வாங்குவதற்கான முடிவை அரசாங்கம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எரிவாயு விலை தொடர்பில் மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். நாட்டு மக்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புதிய தொலைபேசி எண். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கைது. விடுதியில் ஏற்பட்ட தகராறில் இளைஞன் படுகொலை. அனுரவின் முயற்சிக்கு தடை போடுகிறது அரசியலமைப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை குறைப்பதில் சிக்கல். தமிழர் பகுதியில் மதுபோதையில் குளத்தில் குதித்த குடும்பஸ்தர். அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி உயர்வு. கடவுச்சீட்டு வழங்கும் முறையில் ஏற்படவுள்ள மாற்றம் அரசு எடுத்துள்ள முடிவு.